வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, உளுந்தங்களி செய்ய போகிறேன். கருப்பு உளுந்து களி. அது எப்படி பண்ணுறேன்னா, கருப்பு உளுந்து, கவுனி அரிசி, பாதம் பருப்பு, இது மூணும் போட்டு நம்ம 40 வயசுக்கு மேலே நீங்கள் இதை மாதிரிலாம் உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலியெலாம் வரும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணணுன்னா இந்த மாதிரி களியை ஒரு வாரத்தில் 2 தடவை 3 தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு உடம்புல கொஞ்சம் நல்லா சக்தி வரும். இந்த எலும்புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இது கொடுக்கும், சக்தி கொடுத்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி சத்தான பொருள்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க, வீட்டில் எல்லாருக்குமே. இந்த மாதிரி ஸ்கூல் லீவ் வந்துருச்சு இல்லையா, நீங்கள் வேலைக்கு போகும்போதோ இந்த பிள்ளைங்களுக்கு காலையில் சீக்கிரம் சீக்கிரம் செய்யும்போது இதெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் நிதானமாக செய்யணும் நீங்கள். இது வந்து நான் இப்போ ஸ்கூல் லீவு இல்லையா, ஒரு ஒரு ஹெல்த்தி பொருளாக பாட்டி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த களி நான் எப்படி கிளறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். இப்போ உளுந்து வந்து இதில் ஒரு ஆளாக்கு போட்டிருக்கேன். இந்த ஒரு ஆளாக்கு வந்து 200 கிராம் இருக்கும். இந்த 200 கிராம் உளுந்து இதில் போட்டுறேன். இதில் 2 கடலைப்பருப்பு. உளுந்தை நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே பாட்டி கருப்பு கவுனி அரிசி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கிறேன். இது கூடவே போட்டு வறுத்துருங்க. அது கூட பாதாம் பருப்பு ஒரு 30 பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் அதில் போட்டுக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப அடிக்கடி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா போட்டு இப்படி வறுத்து ஒரு படி கருப்பு உளுந்து, அரைப்படி கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, ஒரு 1/4 கிலோ பாதாம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ கூழ் மாதிரி கிண்டி குடிச்சிக்கலாம். உங்கள் உடம்புக்கு இந்த இடுப்பு எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணி குடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி நீங்கள் களி கிளறி சாப்பிட்லாம், கூழ் கிளறி கூழ் கிண்டி சாப்பிட்லாம். இனிப்பு வேணுன்றவங்க இனிப்பு போட்டு சாப்பிட்லாம். பாட்டி பைய வந்து 2ஆக பிரிக்க போகிறேன். ஒன்று கருப்பட்டி பண்ண போகிறேன், ஒன்று வந்து நம்ம ராகி களியெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி களி பண்ண போகிறேன். நல்லா வறுத்துக்கோங்க. இது ரொம்ப மூணையும் ஒன்றா போட்டு வறுத்துருங்க, நல்லாவே வறுபடும். பாட்டி வந்து சுக்கு, ஏலக்காய், கொஞ்சம் ஜாதிக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதுதான் போட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது பொடி இல்லாதவங்க இது கூடயே ஏலக்காய், பாதி சுக்கு, ஒரே ஒரு துளி ஜாதிக்காய் போட்டு என்ன பண்ணுங்க, வறுத்துருங்க. வறுக்கும் போதே அது கூட போட்டுருங்க. அப்போ நல்லா வறுபட்டுரும். அது அரைக்கும் போது ஒன்றுமே தெரியாது, அப்படியே வறுபட்டுரும்.
அதை நல்லா வறுக்கிட்டு பொண்ணு வறுவலாக வறுக்கணும். பாருங்கள், படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வரும். பாருங்கள், படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வரும்போது அதை இறக்கிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை நம்ம பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், மேலே புகை வரும். மேலே புகை வந்தோடனே வெடிக்கிற சவுண்டு வரும். அப்போ இறக்கிடுங்க. அப்போ கரெக்டாக எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஆற வச்சிட்றேன் பாட்டி. ஆற வச்சு நுணுக்கிட்டு வந்துடுறேன். நுணுக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சுடுதண்ணி அடுப்பில் வச்சிடலாம். பாதம் பார்த்திங்கன்னா பாருங்கள், தோல் வந்து வெடிக்கும். தோல் வெடிக்கும், அரிசியும் பொரியும், நம்ம உளுந்தும் தோல் வெடிக்கும். இந்த டைம் இறக்கிருங்க. ஓகேவா? இப்போ நல்லா ஆறட்டும். பார்த்தீங்கன்னா பாட்டி பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா பைன் பேஸ்ட்டாக நல்லா நுணுக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா அந்த மாதிரி நம்ம ரவைக்கும் கீழே ஒரு நுறுக்குங்க. ரவை மாதிரி நொர நொரன்னெலாம் நுணுக்கக்கூடாது. நம்ம ராகி மாவெல்லாம் கேவுரு மாவெல்லாம் எப்படி மாவாக இருக்குமோ அந்த அளவுக்கு நொறுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா பாட்டி நல்லா நைஸாக நொறுக்கிட்டு வந்துட்டேன், நுணுக்கிட்டு வந்துட்டேன். அப்போல்லாம் எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, நெறிகளில் நெரிப்பாங்க. பாதமெல்லாம் போட மாட்டாங்க. இப்போ தான் பாதம் போடுறோம். பாதம் வந்து ஹெல்த்தி இல்லையா, அதனால் பாதம் நல்லா சத்தான பொருள். அதுக்காக நான் பாதம் அது கூட போட்டிருக்கேன். வெறும் இந்த சிகப்பு அரிசியும் கருப்பு உளுந்தும் போட்டு வறுத்துட்டு நெறிகளில் நெரித்து களி கிளறி கொடுப்பாங்க. களி கிளறி அதில் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பட்டி வச்சு கொடுப்பாங்க அப்போல்லாம். இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன், சுடுதண்ணி வச்சுட்டு எவ்வளோ டம்ளர் போடுறேன், எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருப்பட்டி போடாத களி கிளறேன். பார்த்திங்கன்னா நம்ம எந்த டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் இருக்கோ, எந்த டம்ளரில் நீங்கள் அளந்து போடுறீங்களோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் மாவு எடுத்துட்டிங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி இதை கொட்டி வச்சுக்கிறேன். இப்போ இதே டம்ளரில் தண்ணி ஊற்றுறேன். பாட்டி தண்ணி அங்கே சுட வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றிக்கிறேன் பாட்டி இதே டம்ளரில் பாருங்கள். 1 2 3 3 டம்ளர் ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 3 சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகம் போட வேணாம்.
இது கூட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் பாட்டி. நெய் ஆப்ஷன் தான், வேணும்னா ஊற்றுங்க, வேணாட்டி நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். களி கிளறும் போது களி நல்லா அழகாக வரும். நல்லா வெந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக வேகும். நம்ம கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ போட்டோம்னா அதுக்கு அடியில் போய் சேர்ந்துக்கும். சேரும்போது கொஞ்சம் அடி பிடிக்காமல் வரும், நல்லாவும் வெந்துடும். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணிக்குள்ளே வந்து இந்த மாவு கொட்டிக்கிறேன். ஒருத்தர் போட்டு ஒருத்தர் கிளறுனீங்கன்னா அடி பிடிக்காமல் இது கட்டி தட்டாமல் வரும். இப்போ கட்டி தட்டாது, கட்டி இல்லாமல் நம்ம உடச்சி விட்டுறலாம். பாதாம் சேரும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையும் நல்லா அருமையாக இருக்கும் அந்த களி. கேஸை ஸ்லோவாக வச்சுக்கோங்க, கேஸ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இப்படி கரண்டியை திருப்பி போட்டு, துடுப்பு இருக்குது, துடுப்பு ரொம்ப பெருசு, அதனால் பாட்டி இது துடுப்பாக யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த மரக்கரண்டியை. ரொம்ப ஹெல்த்தி, அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் உடம்ப நீங்கள் தான் பார்த்துக்கிறணும். இப்போ எல்லாருக்கும் முதுகு வலி, எல்லா பிள்ளைங்களுக்கும் முதுகு வலி, பசங்களுக்கும் முதுகு வலிக்குது. எல்லாம் அந்த மாதிரி வேலை உங்களுக்கு உட்காந்தே பார்க்குறது வேலை, அதனால் முதுகு வலிக்கிறது. இந்த குழந்தைங்க ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் முதுகு வலியெல்லாம் அதிகமாக வரும். என் பொண்ணுக்கும் முதுகு வலி தான் இருக்குது. அதனால் இந்த களி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். அப்படியே மொத்தமாக குறைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் குறைச்சிட்டு வரலாம். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அப்புறம் நோயாளி என்ற பேர் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அங்கே நான் வரல, எங்கேயாவது கூப்பிட்டாக்க, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கேயாவது கூப்பிட்டாக்க அங்கே நான் வரல, இங்கே நான் வரல, எனக்கு முதுகு வலிக்குதுன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் உன் ஒய்ஃப் வரல அப்படின்னு கேட்பாங்க. அவளுக்கு முதுகு வலி வரல, கால் வலி வரல, முட்டி வலி வரலம்பாங்க. அந்த சொல்லுக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. சீக்கிரம் செஞ்சிடலாம் அந்த களி. இப்போ பாட்டி இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடறேன்.
இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். ஆறுனா நல்லா கெட்டியாயிரும். நல்லா வெந்துருச்சு. கையில் எடுத்திங்கன்னா அந்த வளவளப்பு பதம் தெரியும். நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். ரொம்ப ஈஸி இந்த களி செய்கிறது. மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா சுடுதண்ணி கொதிக்க வச்சு அப்படியே கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி கிளறி அப்படியே நீங்கள் குடிக்கலாம் ஒரு டம்ளர். யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் பாட்டு குடித்து உங்கள் ஹெல்த்தை நீங்கள் டீ குடிக்காதீங்க, காஃபி குடிக்காதீங்க, இது குடிச்சிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு களி. இப்போ இந்த ஸ்பூன் போடுங்க. அருமையாக வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, ஒட்டாமையே வருது. இது வெந்துருச்சு போதும். இதை இறக்கி வச்சுட்டு இனிப்பு களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை இறக்கி வச்சிடலாம், ஆறட்டும். பார்த்திங்கன்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன் மாவு. அதே டம்ளரில் இப்போ அரைச்சது எனக்கு 2 டம்ளர் வந்தது. ஒரு டம்ளர் உப்பு களி செஞ்சுட்டு ஒரு டம்ளர் இனிப்பு களி செய்ய போகிறேன். பாருங்கள், இப்போ அதே டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. 3 டம்ளர் போட்டுட்டேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் பாட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கருப்பட்டி போட்டுக்கிறேன். பாருங்கள், பனங்கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. பனங்கருப்பட்டி எது வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நான் வெளியிலே வச்சுருந்தேன். பாருங்கள், உருகுது வெளியில் வச்சோம்னா. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அப்படியே கல் மாதிரி இருக்கும். வேணுங்கும்போது எடுத்துக்கோங்க. நான் ஒரு கருப்பட்டி போடுறேன். எனக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் வேணும். மைல்டாக தான் இருக்கணும் இனிப்பு. அதிகமாக இனிப்பு இருந்தால் சாப்பிட முடியாது பாட்டிக்கு, திகட்டும். அதனால் மைல்டாக ஒரே ஒரு கருப்பட்டி போட்டுக்கிறேன். இந்த கருப்பட்டி வந்து கொஞ்சம் நல்லா கரையட்டும்.
கரைஞ்சோடன மண் இருந்தால் வடிகட்டிக்கலாம். இந்த கொதிக்கிற தண்ணியிலேயே சுக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய் மூணையும் நான் நுணுக்கி பாட்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் இதில் போட்டுக்கிறேன். கொதிக்கிற தண்ணியிலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். உப்பு களியில் போடாதீங்க, இனிப்பு களியில் மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ பாட்டி வேறு பாத்திரம் மாற்றிக்கிறேன். இந்த பாத்திரத்தை வச்சு இந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். வடிகட்டினீங்கன்னா அதில் ஏலக்காயில் இருக்கிற நார், சுக்கில் இருக்கிற நார் எல்லாம் வந்துடும். அந்த பாருங்க வந்துருச்சு. இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க துப்பிடுவாங்க. அதனால் வடிகட்டிட்டு கொடுங்க. பாட்டி இப்போ என்ன பண்ணுறேன், கொதிச்சு வருது இல்லையா, கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ பாட்டி இந்த மாவை போட்டு கிளறேன். இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். கட்டியே இல்லை பாருங்கள், நல்லா கலக்கிட்டேன் பாட்டி. இதில் கட்டியே இல்லை. கட்டி இருந்தாலும் கரைஞ்சிரும். பாருங்கள், கட்டி இல்லாமல் பாட்டி கலக்கிட்டேன். இது மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். கேஸை ஸ்லோவாக வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைக்கணும். அப்படியே மூடி இருக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். திறந்து பார்ப்போம். அப்படியே விட்டுட்டு மறந்துடாதீங்க. கேஸை ஸ்லோவாக தான் வைக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா அது மணம் பாருங்கள், கிளறும் போதே சரியான மணம். இந்த மாதிரி பார்க்குறதோட விடாதீங்க.
இது அடிக்கடி இது கொஞ்சம் அதிகமாகவே 1 கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி டீ காப்பிக்கு பதிலாக இதை குடிக்கலாம். நீங்கள் கூழ் மாதிரி காய்ச்சி குடிங்க. இந்த மாதிரி களி மாதிரி கிண்டி சாப்பிடணும். அந்த மாதிரி களி மாதிரி கிண்டி சாப்பிட்டிங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, உங்கள் மத்தியானம் சாப்பாட்டுக்கு மத்தியானம் சாப்பிடும்போது சமைக்கும்போது சாப்பிட்டுக்கலாம், பசிக்காது. அது சாப்பாடு மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாப்பிட்லாம். கூழாக கிண்டி குடிச்சிங்கனாக்கா டீ குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் குடிச்சிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை ஒரு 10 மணி வரைக்கும் குடிங்க. ஒரு 2-3 கிளாஸ் குடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் ஹெல்த்துக்கு தான் குடிக்கிறீங்க. பசி வரும்போதெல்லாம் எடுத்து ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிக்கோங்க. மத்தியானம் லஞ்சு செஞ்சுட்டு லஞ்சு சாப்பிடும். பசி எடுத்தால் சாப்பிடுங்க, பசி எடுக்கும்போது சாப்பிடுங்க. அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரஞ்சு பழம், தர்பூசணி பழம் இதெல்லாம் ஏன் இப்போ உங்களுக்கு ஜூஸ் போட்டு நான் காமிக்கலை அப்படின்னாக்கா, எல்லாம் வந்து என் பையன் கட் பண்ணி கொடுங்கம்மா, நீங்கள் ஜூஸாக போட்டு கொடுக்காதீங்க, சர்க்கரையை தான் குடிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே குடித்தாதான் நார் சத்து கிடைக்கும். அப்படியே மென்று சாப்பிட்டா தான் நார் சத்து அதில் கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் அப்படியே கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் எதையுமே இப்போ ஜூஸ் போடல. எலுமிச்சம்பழமும் இஞ்சியும் அரைச்சி ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். அது பிரமாதமாக இருக்கும். அந்த வீடியோ வரும் பாருங்கள். அது களைப்பாக இருந்தால் அது குடிச்சிக்கலாம். சாப்பிட்டு வயிறு நம்மளுக்கு பசியே இல்லாமல் இருந்தால் அது டம்ளர் குடிச்சிக்கோங்க, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பாட்டி பண்ணி வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். இது இந்த மாதிரி அடிக்கடி சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கினா நறுக்கி பிளேட்டில் நறுக்கி வச்சுட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், பழம்லாம் வந்து ஆஃபீஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா, ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்றணும். அது வச்சுருந்து மதியானம் நைட்லாம் சாயங்காலம் வர்ற வரைக்கும்லாம் வச்சுருந்திங்கன்னா ஒரு மாதிரி நீர் கோர்த்த மாதிரி ஆயிரும். ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்ருங்க, அவ்வளோதான் அது தாங்கும். அதுக்கு மேலே அது தாங்காது. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. களி கெட்டி ஆயிடுச்சு. பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அதில் பாதாம் பருப்பு, சிகப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, ரொம்ப உங்களுக்கு எல்லாமே இந்த 3 பொருளுமே உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாட்டி இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் இது மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுட்டு வறுத்து அரைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரியா? பாட்டி சொல்கிற மாதிரி கேளுங்க. உங்கள் உடம்புக்கு ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கறணும், உங்கள் உடம்ப. சரியா? இப்போ பாட்டி இதை ஆறட்டும், ஆறணுன்னு காமிக்கிறேன். இப்போ 2 களியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரிமாறுறேன் பாருங்கள். இது வந்து உப்பு களி, இது உப்பு களி, இது வந்து ஸ்வீட் களி. ஏன் அதில் கொட்டியிருக்கேன்னா ரெண்டும் ஒரே கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியாது. அதனால் பாட்டி வந்து இது வந்து இதில் போய் வச்சுருக்கு. கொட்டலை பாட்டி, கொட்டாமல் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஸ்வீட், இது வந்து ஸ்வீட் களி, இது வந்து உப்பு களி. இதுக்கு மேலே பாட்டி தேங்காய், கொப்பரைக்காய், இது கொப்பரை தேங்காய் வைக்கிறேன். இது வந்து ஸ்வீட் களி.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, பார்க்குறதோடு விடக்கூடாது, நீங்கள் செஞ்சு சாப்பிடணும். கொப்பரை தேங்காய், அதனால் அதை அழகுபடுத்துறதுக்காக எந்த ஒரு பொருளும் நம்ம சாப்பிட்ற பொருளை அழகுபடுத்தி பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப சாப்பிட்றதுக்கு மேலும் மேலும் தூண்டும் இல்லையா? இந்த உப்பு களியில் வந்து கொஞ்சம் கருப்பட்டி வைக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். சூடாக இருக்கும்போது நெய் ஊற்றுங்க. நெய் அப்படியே உருகிரும். இதில் பாட்டி நெய்யே ஊற்றலை, அதனால் இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ஓகேவா? இந்த களி நீங்கள் செஞ்சு சாப்பிடணும். உடனே பார்க்குறதோட விடக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது சாப்பிட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. பாட்டியால் எது எது முடியுமோ அதெல்லாம் உங்கள் ஹெல்த்துக்கு தேவையானது. இந்த லீவில் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆஹா, என்ன பிரமாதம்! பாட்டி சாப்பிட்றேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது உப்பு களி. அது ஸ்வீட் களியாக சாப்பிட்றேன். சூடாக இருக்கும். பாட்டிக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பனங்கருப்பட்டி போட்டிருக்கேன். அது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. வாயால் சொல்லி வார்த்தையே கிடையாது சொல்கிறதுக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதோடைய அருமை உங்களுக்கு தெரியும். இது வந்து ரொம்ப, இது வந்து நீங்கள் வெல்லம் இப்படி போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் நெய் தான் ஊற்றிருக்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றலை. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் எழுத்தும். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா நல்லெண்ணெய் ஊற்றி தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி களி கிளறி நடுவில் ஓட்டை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இவ்வளோ பெரிய கருப்பட்டியை அதில் வச்சு கொடுத்துருவாங்க, சாப்பிடுவோம். அது கொஞ்சம் வச்சோம்னா எங்களுக்கு அடி விழுகும். அதெல்லாம் சாப்பிட்டதுனால தான் இவ்வளோ தூரம் பாட்டிக்கு ரெண்டு கீழே விழுந்ததுனால தான் பாட்டிக்கு ரெண்டு காலமே நடக்க முடியல. வலிக்கு விழுந்துட்டேன் கீழே. இல்லாட்டி பாட்டி நல்லாவே வேலை செய்வேன். பாட்டி கீழே விழுந்ததுனால தான் பாட்டியால் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். அது மாதிரி உங்கள் ஹெல்த்தை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதுனால தான் பாட்டி 65 வயசுலேயும் இன்னும் கிச்சனில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? பாட்டிக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதை செஞ்சு உடனே சாப்பிட்டு பாட்டி கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. அடிக்கடி செய்யுங்க. ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் பாட்டி.